ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. ஓம் நமோ நாராயணா. ஓம் சக்தி. திருப்பதி இந்தியாவில் உள்ள ஆந்திர பிரதேசத்தின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கிற ஒரு வைணவத்தலம். திருப்பதிக்கு தரிசனத்துக்காக செஞ்சிருந்த போது திருப்பதியிலேருந்து பஸ்ஸில் போகிறதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் டிக்கெட் தொண்ணூறுரூவான்னு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் மூணு பேர், நான், என் வீட்டுக்காரர், பாப்பா, மூணு பேருக்கும் தொண்ணூறுரூவா தொண்ணூறுரூவான்னு தனித்தனியாக டிக்கெட் எடுத்து அப் அண்ட் டவுனும் சேர்த்து நாங்கள் எடுத்துட்டோம். இந்த தலம் வைணவர்களுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த இடத்துல பஸ்லேருந்து நம்ம இறங்கிடணும். இறங்கி பேகு தனியாக செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி லேடிஸ் தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம பஸ்ஸை பார்த்து அந்த நம்பர் நம்ம எந்த பஸ்ஸில் வந்தோமோ, நாங்கள் வந்த பஸ்ஸு வந்து சப்தகிரி எக்ஸ்பிரஸ். ஸோ இந்த சப்தகிரி எக்ஸ்பிரஸில் நாங்கள் கரெக்டாக பஸ்ஸை பார்த்து ஆஃப்டர் the checking நாங்கள் உள்ளே ஏறிட்டோம். ஸோ நம்ம பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காரங்க கூட போயிட்டுருக்காங்க. பார்ப்பீங்க. நான் இந்த வீடியோ என் பஸ்ஸு, அப்புறம் இந்த செக்கிங் பிளேசஸ்ஸு, முக்கியமான இடங்கள் எல்லாமே நான் உங்களுக்காக நான் வீடியோ எடுத்தேன். இந்த தலம் திவ்ய தேசங்களுள் ஒன்று. திருவரங்கத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் வைத்து கொண்டாடப்படுகிறது. இந்த பகுதியில் திருப்பதியில் வெங்கடாஜலபதி கோயில் உள்ள திருமலை தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அருள்மிகு பத்மாவதி தாயார் கோயில் கொண்டுள்ள திருப்பதியும் அருள்மிகு திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலும் திருமலையில் இருக்கிறது தான். இரண்டுமே வெவ்வேறு நகரங்களாக இருந்தாலும் பொதுவாக திருப்பதி அப்படின்னு தான் பக்தர்களால் போற்றப்படுகிறது. திருமலை இப்போ நம்ம தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம இது கீழ் திருப்பதி. இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம மேல் திருப்பதிக்கு நாம் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். மற்றது எல்லாமே கீழ் திருப்பதி. இந்த திருப்பதியில் நம்ம பயணம் செய்யும் பொழுது நமக்கு இந்த ஏழு மலைகளுடைய தரிசனமும் இந்த மலை வழி பாதைகள் வழியாக நாம் பேருந்துகளில் பயணிக்கும் பொழுது மனசில் அவ்வளோ ஒரு தெய்வீகத்தில் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் ஆரவாரமும் சொல்ல முடியாத எண்ணங்களும் நம்ம மகிழ்ச்சியில் நிச்சயமாக நம்மளுடைய எண்ணங்களில் ஓடுது அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியும். திருப்பதி அப்படின்ற சொல் திருக்கூட்டல் பதி என்று பிரிக்கப்படுகிறது. வடமொழி சொல்லான பதி என்பதற்கு கணவன், தலைவன் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு. தமிழ் சொல்லான திரு என்பதற்கு புண்ணியம், தெய்வத்தன்மை வாய்ந்த, மேன்மை மிக்க அப்படின்னு பல பொருள்கள் தமிழில் இருக்கு. இன்னொன்று நம்ம சொல்லலாம், திருப்படி. திருப்படி அப்படின்றதை மருவி திருப்பதி அப்படின்னு ஆயிடுச்சு. திருப்படினா படிகள், படிகளுக்கு உண்டான மேன்மைகளை பெருமையை குறிப்பது திருப்படி. அது பின்னாளில் மருவி திருப்பதி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க.
இந்த பாதை வந்து நம்ம கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு நாம் பேருந்தில் சப்தகிரி எக்ஸ்பிரஸில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோவை நான் எடுத்தேன். நம்ம லக்ஷனாக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா லக்ஷனா தான் சொன்னாங்க, நம்ம கடைசியாக பஸ் ஏறலாம், இந்த பஸ்ஸு வேண்டாம் கூட்டமாக இருக்குன்னு. அப்புறம் லக்ஷனாக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சீட்டு கிடச்சிருச்சு, எனக்கு மட்டும் சீட்டு கிடைக்கல. அப்புறம் டிரைவர் சார் பெரிய மனசை பண்ணி அவங்க பக்கத்தில் இருக்க ஒரு சீட்டில் எனக்கு இடம் கொடுத்தாங்க. அங்கே இடம் கொடுக்கவே தான் இவ்வளோ அழகான மலைப்பாதையை பேருந்தில் நாம் வீடு எடுக்க முடிஞ்சது. லக்ஷனாக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் டிரைவர் சாருக்கும் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது பல அற்புதங்கள் நிறைந்து காணப்படுகிறது இந்த திருக்கோயிலில். சொல் இலக்கணம் மேன்மை படி, படி என்பதற்கு மேன்மை பொருந்திய அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. திருமலைனா ஏழு மலைகள் என்றும் அழைக்கப்படுகிறது. நாம் இந்த திருமலையை ஏழு மலை அப்படின்னும் நம்ம அழைக்கிறோம். ஏழு சிகரங்களை கொண்ட மலைகளில் ஏழு சிகரங்களை கொண்ட மலைகளில் திருமலை உள்ளது. இந்த பேருந்து இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பேருந்து சப்தகிரி எக்ஸ்பிரஸில் தான் நாங்கள் பயணம் பண்ணோம். இது ஆதிசேஷனின் ஏழு தலைகளை குறித்து வருவதால் இந்த மலைக்கு சேஷாச்சலம் இந்த மலைக்கு சேஷாச்சலம் என்ற பெயரும் உள்ளது. ரிஷபாத்ரி, அஞ்சனாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, சேஷாத்ரி, நாராயணாத்ரி, வேங்கடாத்ரி. ரிஷபாத்ரி, அஞ்சனாத்ரி, நீலாத்ரி, ரிஷபாத்ரி, அஞ்சனாத்ரி, நீலாத்ரி, சேஷாத்ரி, நாராயணாத்ரி, வேங்கடாத்ரி, அஞ்சனாத்ரி என்று அழைக்கப்படும் இந்த ஏழு சிகரங்களை மேலே தான் இந்த திருப்பதி ஏழு மலை சிகரங்களின் மேல் இந்த மலை அமைந்திருப்பதால் திருப்பதி ஏழு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. பெரும்பாலும் தமிழ் கல்வெட்டுகளாகும் இந்த மலை சிகரங்களின் பெயர்கள் இங்கு கிடைக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகள் அவைகள் எல்லாமே பெரும்பாலும் தமிழ் கல்வெட்டுகளாகும். இது பண்டைய தமிழகத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் கருதப்படுகிறது. உலகிலேயே பழமையும் பெருமையும் வாய்ந்த பாறை மலைகளில் இரண்டாம் இடம் வகிக்கும் மலை திருமலைதான். உலகிலேயே பழமையும் பெருமையும் வாய்ந்த பாறை மலைகளில் இரண்டாம் இடம் வகிக்கும் மலைகள் திருமலைதான். திருமலை மலைகள் தான் திருப்பதியான். திருப்பதியின் பழைய பெயரான திருவேங்கடத்தை தமிழ் சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரமும் சீத்தலை சாத்தனாரின் மணிமேகலையும் அழகாக குறிப்பிட்டுள்ளன.
வடபுறத்து எல்லையாக சிலப்பதிகாரத்தில் திருப்பதி ஏழுமலை குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதும் அரிய தகவல் நமக்கு. இந்த வெங்கடேஸ்வர ஆலயம் எந்த ஆண்டு கட்டப்பட்டது என்பது நமக்கு தெரியவில்லை. இந்த வெங்கடேஸ்வர ஆலயம் எந்த ஆண்டு கட்டப்பட்டது என்பது நமக்கு தெரியவில்லை. என்றாலும் இது பல பேரரசுகளால் பராமரிக்கப்பட்டு வந்தது. இது பல பேரரசுகளால் பராமரிக்கப்பட்டு வந்தது என்பது சிறப்பு. அதிலும் பல்லவர், சோழர், பாண்டியர், சாளுக்கியர், விஜயநகர மன்னர்கள் இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த கோவிலை பல்லவர், சோழர், பாண்டியர், சாளுக்கியர், விஜயநகர மன்னர்களால் இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. இங்கே உள்ள கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழ் கல்வெட்டுகளாகும். இங்கே உள்ள கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழ் கல்வெட்டுகளாகும். விஜயநகர பேரரசின் மன்னரான ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் இந்த கோவிலுக்காக தங்கமும் மற்ற விலை உயர்ந்த ஆபரண ஆபரணங்களையும் நன்கொடையாக தந்துள்ளார். விஜயநகர பேரரசின் மன்னரான ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் இந்த கோவிலுக்காக தங்கமும் மற்ற விலை உயர்ந்த ஆபரணங்களையும் நன்கொடையாக தந்துள்ளார். விஜயநகர பேரரசின் மன்னரான ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் இந்த கோவிலுக்காக தங்கமும் மற்ற விலை உயர்ந்த ஆபரணங்களையும் நன்கொடையாக தந்துள்ளார். இந்த கோவிலுடன் ஒட்டி நித்திய நிறைய கோவில்களையும் கட்டியுள்ளார். இந்த கோவில்களுடன் ஒட்டி நிறைய கோவில்களையும் கட்டியுள்ளார். திருப்பதியில் இருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் திருப்பதியில் இருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் தென்மேற்கு புறம் தள்ளி திருப்பதியில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் புறம் தள்ளி இருக்கும் சந்திரகிரி என்னும் கிராமம் விஜயநகர சக்கரவர்த்தியின் இரண்டாம் தலைநகரமாக விளங்கியது. இரண்டாம் தலைநகரமாக இது விளங்கியது. வைணவம் பெரிதாக பின்பற்றப்பட்ட வைணவம் மிக பெரிதாக பின்பற்றப்பட்ட ஐந்தாம் நூற்றாண்டில் திருப்பதி ஆழ்வார்களால் வைணவ முனிவர்கள் கலியுக வைகுண்டம் என்றும் போற்றப்படுகிறது. வைணவம் பெரிதாக பின்பற்றப்பட்ட வைணவம் பெரிதாக பின்பற்றப்பட்ட ஐந்தாம் நூற்றாண்டில் திருப்பதி ஆழ்வார்களால் திருப்பதி ஆழ்வார்களால் வைணவ முனிவர்கள் கலியுக வைகுண்டம் கலியுக வைகுண்டம் என்றும் இது போற்றப்படுகிறது.
கலியுக வைகுண்டம் என்றும் இந்த திருப்பதி போற்றப்படுகிறது. பக்தி இயக்கத்தை சேர்ந்த ஆழ்வார்கள் பக்தி இயக்கத்தை சேர்ந்த ஆழ்வார்கள் ஆன்மீக பூமியில் வெங்கடேஸ்வரர் மீது இயற்றிய பாடல்களுக்காகவும் இலக்கியங்களுக்காகவும் பெயர் போனவை. பக்தி இயக்கத்தை சேர்ந்த ஆழ்வார்கள் ஆன்மீக பூமியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் மீது இயற்றிய பாடல்களுக்காகவும் இலக்கியங்களுக்காகவும் பெயர் போனவை. வைணவ சம்பிரதாயத்தில் திருவரங்கத்திற்கு அடுத்தபடியாக விளங்குவது திருப்பதி ஆலயம். வைணவ சம்பிரதாயத்தில் திருவரங்கத்திற்கு அடுத்தபடியாக விளங்குவது திருப்பதி ஆலயம். பதினோராம் நூற்றாண்டில் இந்த கோவிலின் ஆச்சார அனுஷ்டானங்கள் ஆச்சார அனுஷ்டானங்களை ராமானுஜ ஆச்சாரியரால் முறை பின்பார்க்கப்பட்டது. பதினோராம் நூற்றாண்டில் இந்த பதினோராம் நூற்றாண்டில் இந்த கோவிலின் ஆச்சார அனுஷ்டானங்கள் ராமானுஜ ஆச்சாரியரால் முறை பார்க்கப்பட்டது. ராமானுஜ ஆச்சாரியரால் இது முறை பார்க்கப்பட்டது. கோவிந்தா கோவிந்தா வேங்கடரமணா கோவிந்தா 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 வேங்கடரமணா கோவிந்தா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா வெங்கடேசா கோவிந்தா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா வெங்கடேசா கோவிந்தா பக்தவத்சல கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா பக்தவத்சல கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா நித்ய நிர்மலா கோவிந்தா நீலமேக ஷியாமா கோவிந்தா நித்ய நிர்மலா கோவிந்தா நீலமேக ஷியாமா கோவிந்தா நித்ய நிர்மலா கோவிந்தா நீலமேக ஷியாமா கோவிந்தா புராண புருஷா கோவிந்தா புண்டரிகாக்ஷா கோவிந்தா புராண புருஷா கோவிந்தா புண்டரிகாக்ஷா கோவிந்தா நந்த நந்தனா கோவிந்தா நவநீத சோரா கோவிந்தா நந்த நந்தனா கோவிந்தா நவநீத சோரா கோவிந்தா பசுபாலக ஸ்ரீ கோவிந்தா பாப விமோச்சன கோவிந்தா பசுபாலக ஸ்ரீ கோவிந்தா பாப விமோச்சன கோவிந்தா துஷ்ட சம்ஹாரா கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா துஷ்ட சம்ஹாரா கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா சிஷ்ட பரிபாலன கோவிந்தா கஷ்ட நிவாரண கோவிந்தா சிஷ்ட பரிபாலன கோவிந்தா கஷ்ட நிவாரண கோவிந்தா வஜ்ர மகுடதர கோவிந்தா வராகமூர்த்தி கோவிந்தா வஜ்ர மகுடதர கோவிந்தா வராகமூர்த்தி கோவிந்தா கோபி ஜனப்பிரிய கோவிந்தா கோவர்தனோதர கோவிந்தா கோபி ஜனப்பிரிய கோவிந்தா கோவர்தனோதர கோவிந்தா தசரத நந்தன கோவிந்தா தசமுகமர்தன கோவிந்தா தசரத நந்தன கோவிந்தா தசமுகமர்தன கோவிந்தா பக்ஷி வாகனா கோவிந்தா பாண்டவப்பிரிய கோவிந்தா பக்ஷி வாகன கோவிந்தா பாண்டவப்பிரிய கோவிந்தா மத்ஸ்ய கூர்ம கோவிந்தா மத்ஸ்ய கூர்ம கோவிந்தா மதுசூதன ஹரி கோவிந்தா மத்ஸ்ய கூர்ம கோவிந்தா மதுசூதன ஹரி கோவிந்தா மத்ஸ்ய கூர்ம கோவிந்தா மதுசூதன ஹரி கோவிந்தா வராக நரசிம்ம கோவிந்தா வாமனமூர்த்தி கோவிந்தா வராக நரசிம்ம கோவிந்தா வாமனமூர்த்தி கோவிந்தா பலராமானுஜ கோவிந்தா பௌத்த கல்கி கோவிந்தா பலராமானுஜ கோவிந்தா பௌத்த கல்கி கோவிந்தா வேணுகானலோலா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா வேணுகானலோலா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா சீதாநாயக கோவிந்தா ஸ்ரீதஜ பாலன கோவிந்தா சீதாநாயக கோவிந்தா ஸ்ரீதஜ பாலன கோவிந்தா தானவ வீரா கோவிந்தா தர்ம ரக்ஷணா கோவிந்தா தானவ வீரா கோவிந்தா தர்ம ரக்ஷண கோவிந்தா அநாத ரக்ஷக கோவிந்தா அநாத ரக்ஷக கோவிந்தா ஆபத் பாண்டவ கோவிந்தா ஆபத் பாண்டவ கோவிந்தா அஸ்ரித ரக்ஷக கோவிந்தா கருணா சாகர கோவிந்தா அஸ்ரித ரக்ஷக கோவிந்தா கருணா சாகர கோவிந்தா கமலதலாமல கோவிந்தா காமித பலதா கோவிந்தா கமலதலாமல கோவிந்தா காமித பலதா கோவிந்தா பாப விநாசக கோவிந்தா பாஹி முராரி கோவிந்தா பாப விநாசக கோவிந்தா பாஹி முராரி கோவிந்தா ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா ஸ்ரீவத்சாங்கித கோவிந்தா ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா ஸ்ரீவத்சாங்கித கோவிந்தா தரணி நாயகா கோவிந்தா தினகரதேஜா கோவிந்தா தரணி நாயகா கோவிந்தா தினகரதேஜா கோவிந்தா பத்மாவதி பிரிய கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா பத்மாவதி பிரிய கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா சங்கு சக்கரதாரக கோவிந்தா சாங்கஜ கதார கோவிந்தா சங்கு சக்கரதாரா கோவிந்தா சாங்கஜ கதார கோவிந்தா விராஜ தீர்த்த கோவிந்தா விரோதி மர்தன கோவிந்தா விராஜமூர்த்தி கோவிந்தா விரோதி மர்தன கோவிந்தா சகஸ்ரநாமா கோவிந்தா சரஜின நயனா கோவிந்தா சகஸ்ரநாமா கோவிந்தா சரசிஜநயனா கோவிந்தா லக்ஷ்மி வல்லபா கோவிந்தா லக்ஷ்மணராஜா கோவிந்தா லக்ஷ்மி வல்லபா கோவிந்தா லக்ஷ்மணராஜா கோவிந்தா கஸ்தூரி திலகா கோவிந்தா கனகபிதாம்பர கோவிந்தா கஸ்தூரி திலகா கோவிந்தா கனகபிதாம்பர கோவிந்தா கருட வாகனா கோவிந்தா கானலோலா கோவிந்தா கருட வாகனா கோவிந்தா கானலோலா கோவிந்தா வானர சேவித கோவிந்தா வாரதி பந்தன கோவிந்தா வானர சேவித கோவிந்தா வாரதி பந்தன கோவிந்தா ஏகஸ்வரூபா கோவிந்தா சப்தகிரீசா கோவிந்தா ஏகஸ்வரூபா கோவிந்தா சப்தகிரீசா கோவிந்தா பத்மாவதி பிரிய கோவிந்தா வேங்கடரமணா கோவிந்தா பத்மாவதி பிரிய கோவிந்தா வேங்கடரமணா கோவிந்தா சங்கு சக்கரதாரா கோவிந்தா ஸ்ரீராமகிருஷ்ணா கோவிந்தா ரகுகுலநந்தன கோவிந்தா ஸ்ரீராமகிருஷ்ணா கோவிந்தா ரகுகுலநந்தன கோவிந்தா பிரத்யக்ஷ தேவா கோவிந்தா பரமதயாகர கோவிந்தா பிரத்யக்ஷ தேவா கோவிந்தா பரமதயாகர கோவிந்தா வஜ்ரகலசதாரா கோவிந்தா வைபவமூர்த்தி கோவிந்தா வஜ்ரகலதத்ர கோவிந்தா வைபவமூர்த்தி கோவிந்தா ரத்னகிரீட கோவிந்தா வாசுதேவ சுதா கோவிந்தா ரத்னகிரீட கோவிந்தா வாசுதேவ சுதா கோவிந்தா பிரம்மாண்ட ரூபா கோவிந்தா பக்த தாரக கோவிந்தா பிரம்மாண்ட ரூபா கோவிந்தா பக்த தாரக கோவிந்தா நித்ய கல்யாண கோவிந்தா நீரஜனபா கோவிந்தா நித்ய கல்யாண கோவிந்தா நீரஜனபா கோவிந்தா ஆனந்த ரூபா கோவிந்தா ஆத்யம் தரஹித கோவிந்தா ஆனந்த ரூபா கோவிந்தா ஆத்யம் தரஹித கோவிந்தா இகபரதாயக கோவிந்தா இவரத இகபரதாயக கோவிந்தா இவாரஜாரக கோவிந்தா சேஷசாயினி கோவிந்தா சேஷாத்ரி நிலையா கோவிந்தா சேஷசாயினி கோவிந்தா சேஷாத்ரி நிலையா கோவிந்தா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா. திருவே தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளே அருளும் அழகே ஆண்டாளே திருவடி மலர்கள் சரணம் அம்மா. அரங்கநாதனை சேர்ந்தவளே ஆடிப்பூரம் பிறந்தவளே தமிழால் மாலை சூடியவளே கமலத் திருவடி சரணம் அம்மா. ஆடு மேய்க்கும் ஆயனுடன் அழகாய் காட்சி தருபவளே சுடராய் தோன்றிய நிலாவே பெரியாழ்வார் மேனி வளர்ந்த ஆண்டாளே திருவடி சரணம் சரணம் அம்மா.
ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன்னடி பணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. உந்து மதிகளற்றன் உந்து மதிகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா. ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடி பணியும் மாப்போல தோ போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் அறம் செய்யும் நந்தகோபாலா எழுந்திராய் எம்பெருமான் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம் பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பர முடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் உன்வள மார்பினில் உறையும் மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் உன்வள மார்பினில் உறையும் மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பல்லாண்டு. ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இப்படி தான் நாங்கள் கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி வரைக்கும் நாங்கள் பஸ்ஸில் சப்தகிரி எக்ஸ்பிரஸில் வந்துட்டு இருந்தோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் இந்த பஸ்ஸிலேருந்து கீழே இறங்கி அதுக்கு பிறகு நாங்கள் திருப்பதிக்கு நாங்கள் போய் டோக்கன் வாங்கியிருந்தோம். டோக்கன் எங்களுக்கு எட்டு மணிக்கு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் மதியானம் பன்னெண்டரை மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம். ஸோ பஸ்ஸு திரும்புது இல்லையா, இந்த திரும்பி இங்கே தான் பார்க்கிங் ஏரியா. இந்த ஏரியாவுக்கு உள்ளே போயிட்டு எங்களை நிறுத்திட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் பொறுமையாக நடந்து வந்து பஸ்ஸுக்கு நாங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். அதுக்கப்புறமா உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக இருந்தது திருப்பதி தரிசனம். பல விதமான வழிகள், அந்த மலைப்பாதைகளை கடந்து வரும்பொழுது நமக்கே நம்ம எங்கே இருக்கோன்ற தெரியாத அப்படி ஒரு பெரிய மனசில் ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ பஸ்ஸு ஸ்டாப் ஆகிடுச்சு. இந்த இடத்துல தான் நம்ம இறங்கணும். இங்கேருந்து இறங்கி அதுக்கு பக்கத்தில் நம்ம பார்த்தோன்னா முள்ளமாக நம்ம நடந்து போய் அதுக்கு பிறகு நாங்கள் போய் சாப்பிட்டோம். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு, முடியல. காலையிலேருந்தே நாங்கள் பஸ்ஸு ட்ராவலிங் சுற்றி சுற்றி வர்றதுனால இந்த மாதிரி பெரிய பெரிய வேன் கூட போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஜீப் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் பஸ்ஸில் வந்து நாங்கள் மேல் திருப்பதிக்கு வந்து நாங்கள் இறங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் இறங்கிடுவோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் மட்டும்தான். ஸோ இந்த கொஞ்சம் தூரத்தையும் நாங்கள் அழகாக இந்த பஸ்ஸில் வந்தது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு கொடுப்பனையாக இருந்துச்சு. எல்லாருக்குமே நாங்கள் மனமார்ந்த நன்றிகள் சொல்கிறோம். ஏன்னா இந்த மலைப்பாதையை வந்து மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே கடந்து வர்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. டிரைவர் சாருக்கு மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அவ்வளோ பக்குவமாக அவங்க ஓட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கும் இடம் கொடுத்தாங்க. ஏன்னா என் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இடம் இல்லை, லக்ஷணாக்கும் அவங்க அப்பாவுக்கும் இடம் கிடச்சிருச்சு. ரெண்டு பேருமே நீங்கள் உட்காருமா அப்படின்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் நீ உட்காரலத்தா அப்படின்னாரு. எனக்கு மனசு வரல அவங்கள எழுப்புறதுக்கு. எனக்கு அதை விட ஒரு சூப்பரான இடமா எனக்கு திருப்பதி ஏழுமலையான் வச்சுருந்தாரு. அதுதான் நான் ஃப்ரண்ட்டு சீட்டில் டிரைவருக்கு சாருக்கு பக்கத்துலேயே ஒரு சீட் சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துல நான் உட்காந்ததுனால தான் எனக்கு இவ்வளோ அழகாக எனக்கு இந்த வீடியோ கிடச்சிது. ஸோ நான் டிரைவர் சாருக்கு thank பண்ணுறேன், என் பொண்ணுக்கும் thank பண்ணுறேன், என் வீட்டுக்காருக்கும் thank பண்ணுறேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி வீடியோ பா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு அனுபவம். எல்லாருக்குமே நன்றி. இந்த திருப்பதி பயணம் பல அனுபவங்கள், பல நிம்மதி, பல சந்தோஷம், எல்லா கஷ்டங்களும் துளைந்து திருப்பதி சென்று வந்தால் நிச்சயமாக திருப்பம் வரும் அப்படின்றது தான். அந்த திருப்பம் உங்கள் எல்லாருக்குமே வரணும்னு மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் பஸ்ஸில் ஏறணும். நான் அழகாக பஸ்ஸில் இருந்து இறங்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் திருப்பதிக்கு வந்து ஏழுமலையானை தரிசிப்பதற்காக நாங்கள் நிற்க போகிறோம். ஓம் நமோ நாராயணா, ஓம் சக்தி.